பாருங்க, அவங்க கூடையில போறாங்கன்னு பாருங்க. உணவு இடைவேளைக்கு பிறகு ஆண்கள், பெண்கள், சிறுவர் சிறுமிகளுக்கான சட்டி உடைத்தல் மற்றும் கையெழுக்கும் போட்டி நடைபெற உள்ளது. கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் விளையாட்டுத் திடலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மதியம் சரியாக இரண்டு மணி அளவில் மதியம் சரியாக இரண்டு மணி அளவில் சிறுவர் சிறுமியர் ஆண்கள் பெண்களுக்கான சட்டி உடைத்தல் மற்றும் கையெழுக்கும் போட்டி நடைபெற உள்ளது. கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் இரண்டு மணி அளவில் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கையெழுக்கும் போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் தங்கள் குழுவின் பெயர் மற்றும் ஏழு பேர் கொண்ட பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கையெழுக்கும் போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் தங்கள் குழுவின் பெயர் மற்றும் ஏழு நபர்களின் பெயர் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நடைபெறும் போட்டி சிறுவர்களுக்கான பந்து சேகரித்தல், சிறுமியருக்கான முதல் சுற்று. முதல் சுற்று பந்து சேகரித்தல். சிறுவர்கள் வந்து தகுதி சுற்றில வெற்றி பெற்றவங்க இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க. ஏன்னா பரிசுக்கான போட்டி உங்களுக்கு இருக்குது. சிறுமியருக்கு முடிஞ்சு அடுத்து உங்களுக்கு போயிட்டீங்கன்னா அப்புறம் மறுபடியும் போட்டியில் கலந்துக்க முடியாது. கவனமா கேட்டுக்குங்க. பந்து சேகரித்தல் போட்டியில தகுதி சுற்றில் வெற்றி பெற்ற சிறுவர்கள் சிறுமியருக்கு போட்டி முடிந்தவுடன் அடுத்து உங்களுக்கான போட்டி.
கூடைக்கு முன்னாடி இல்லைங்க.
எங்கேருந்து பண்ணுறாங்க?
தயாரா? விசில் கவனிங்க.
பந்து எடுத்துட்டு போய் வீசக்கூடாது பாப்பா. பந்து வச்சுட்டு தான் வரணும், வீசக்கூடாது. வீசினீங்கன்னா போட்டியிலிருந்து விலக்கிடுவோம். பந்து எடுத்துட்டு போய் அந்த கூடையில வச்சுட்டு தான் வரணும், வீசக்கூடாது. இது வந்து பந்து சேகரித்தல் போட்டி, பந்து வீசுற போட்டி இல்லை. இதில் வெற்றி இதில் வெற்றி பெறும் மூணு மூணு பேரு லோயஸ் மூணு பேரு இதுல இது தகுதி சுற்று மூணு பேர் மூணு பேர் தகுதி சுற்று. இது முதல் தகுதி சுற்று. அடுத்ததாக இரண்டாவது.